நம்ம சாதாரணமாக திருவிளையாடல் புராணத்தில் பார்த்துருப்போம். நாரதர் வந்து பழம் கொடுத்துருப்பார். இந்த பழத்தை கொடுத்து விட்டு இது ஞான பழம், இந்த பழத்தை பெறுறதுக்கு யார் இந்த உலகத்தை வேகம் சுற்றிட்டு வராளோ அவளுக்கு தான் இந்த பழத்தை கொடுக்கப்படும்னு சொல்லுவார். முருகப்பெருமான் சட்டுன்னு மயில் எடுத்துட்டு உலகம் பூரா கிளம்ப போயிடுவார் இந்த உலகத்தை சுற்றி வர்றதுக்காக. விநாயகர் பார்ப்பார், அம்மையப்பரை சுற்றினாலே உலகத்தை சுற்றின மாதிரின்னு சொல்லி அம்மையப்பரை சுற்றி வருவார். சுற்றி வந்துட்டு நாரதர்கிட்ட இருந்து அந்த ஞான பழத்தை வாங்கி சாப்பிட்டுருவார். முருகன் வருவார். முருகன் வந்து எப்படி இது நியாயம்னு கேட்கிறார். அது பரமேஸ்வரருக்கும் நியாயமாகப்பட்டது, சக்திக்கும் நியாயமாகப்பட்டது, நாரதருக்கும் நியாயமாகப்பட்டது, விநாயகருக்கும் நியாயமாகப்பட்டது. நீங்கள் உங்ககிட்ட கேட்டால் நீங்களும் அதே தான் நியாயம்னு சொல்லுவேன். ஏன்னா அம்மா அப்பாவை தவிர இந்த உலகத்தில் என்ன பெருசு இருக்குது அப்படின்னு கேட்டால் எதுவுமே கிடையாது. பெற்ற தாய் தந்தையை விட உலகத்தில் என்ன பெருசு இருக்குது? இந்த உலகத்தை காண்பிக்கக்கூடிய பெரிய இரண்டு சக்திகள் அப்படின்னு சொன்னால் அந்த சக்திகள் தான். இன்றைக்கும் ஒரு குழந்தை நன்னா இருக்கணும், அவன் சத்ருவே இருந்தாலும் அவன் நன்னா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய இரண்டு ஜீவன்கள் யாரு அப்படின்னு கேட்டுட்டேன்னா அம்மா அப்பா தான். அம்மா அப்பா தான். அப்போது இந்த அம்மையப்பரை சுற்றி வர்றதுக்குண்டான அற்புதமான விஷயம் எங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா திருவிளையாடல் புராணத்திலேருந்து ஆரம்பிச்சிருக்கு. இன்னைக்கு நம்ம அதைத்தான் பார்க்க போகிறோம். pournami அன்னைக்கு கிரிவலத்தை நம்ம சுற்றுறத பார்ப்போம். இந்த girivalam வலதுபுறமாக சுற்றி வர்றதுக்குண்டான அற்புதமான அம்சங்கள், அது குறிப்பாக அம்மையப்பரை சுற்றுறதுக்குண்டான விசேஷங்கள் பார்த்துட்டேன்னா இன்றைக்கும் நிறையா பேருக்கு உண்டு. pournami அன்று சூரிய பகவானும் சந்திர பகவானும் நேர்கோட்டில் நேர்கோட்டில் ஒன் எயிட்டி டிகிரியில் இருக்கக்கூடிய அந்த காலகட்டம் pournami ன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த பூமிக்கும் கிரகங்களுக்கும் ஒரு பெரிய பிரகாச நிலைகள் கொன்றது. அதுலேயும் பக்தி பக்தி சாதனத்தில் இருப்போருக்கு ஒரு மிகப்பெரிய ஆற்றல்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான தினம். அதனால்தான் சித்ரா pournami அன்னைக்கு நிறைய பேர் தீட்சை வாங்குற வழக்கம் எடுத்திருப்பான். இந்த pournami அன்னைக்கும் மாத சிவராத்திரின்னு சொல்லுவா. அந்த சிவராத்திரி அன்னைக்கும் girivalam வர்றது ரொம்ப விசேஷம். அதுலேயும் குறிப்பாக பார்த்துட்டோம்னா இறைவன் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தா இறைவன் குன்றின் மேல் அமர்ந்திருக்கார். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரனுக்கே சொந்தம். ஆமாம், அது இறைவனுக்கு தான் சொந்தம். அப்போ குன்று இருக்கக்கூடிய இடங்கள்ல யார் இருப்பா? இறைவன் அங்க இருக்காருன்னா சித்த புருஷர்கள் அங்க இருப்பா, ரிஷிகள் அங்க இருப்பா.
அதனால் அந்த பேராற்றல் என்னைக்கு வர்றதுன்னா pournami அன்னைக்கு வர்றது. அந்த pournami அன்னைக்கு அந்த மலையை சுற்றி வர, அம்மையப்பரை சுற்றி வர பூர்ணமான அனுகிரகம் நமக்கு கிடைக்கிறது. இதில் என்னென்ன விசேஷம் பாருங்க. அம்மையப்பரை சுற்றி வந்த அனுகிரகம் கிடைக்கிறது. மலைகள் முழுக்க மூலிகைகள் கொண்டது. அந்த மூலிகைகளில் pournami அன்னைக்கு இரவு சந்திரனுடைய பிரகாசம், மூலிகையினுடைய மகத்துவம் ஜாஸ்தி, அது உடம்புல ஆற்றலாக பெறுகிறது. இன்னைக்கு எத்தனையோ மூலிகைகள் நம்ம கண்ணுக்கு தெரியாத, நம்ம கேள்விப்படாத மூலிகைகள் மிகப்பெரிய மிருத்யுஞ்சய மருந்தாக அமைகிறதுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. சித்த புருஷர்களும் இதைத்தான் செய்வார்கள். pournami அன்னைக்கு இறைவனை நோக்கி தவங்கள் இருக்கிறப்பதற்காக மலைகளை நோக்கி அவர்களுடைய வருகையை செலுத்துவார்கள். அந்த சமயம் நம்ம சுற்றி வர பெரும் மாற்றத்தை ஏற்படுத்திக்கும். நம்மளுடைய ஜெயா தொலைக்காட்சியிலேயே திருவண்ணாமலை சித்தர் ஒருவர் மேல் நோக்கி பறந்த ஒரு விஷயத்தை நம்ம ஏற்கனவே செய்திகளில் நம்ம பார்த்துருப்போம். மேல் நோக்கி அவர் இருந்து அப்படியே மேலே நோக்கி போகக்கூடியதை நம்ம பார்த்துருப்போம். அப்பேற்பட்ட அற்புதமான காட்சி வேற எந்த தொலைக்காட்சியிலும் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். அப்போது pournami அன்னைக்கு திருவண்ணாமலையில் மட்டுமல்லாது எல்லா சிவாலயங்கள்லேயும் குன்றிருக்கும் சிவாலயங்களில் girivalam போகிறது. இன்றைக்கும் பழனியில் கூட girivalam போகிற வழக்கத்தை எடுத்திருப்பா. பழனியில் கூட girivalam போகிற வழக்கத்தை எடுத்திருக்காங்க. ஆக இறைவன் இருக்கக்கூடிய எல்லா குன்றுகளிலும் கிரிவல பாதையை அமைத்து அந்த கிரிவலத்தை வலம் வந்து அம்மையப்பருடைய பூர்ணமான அனுகிரகத்தை பெற்றும் சித்த ரிஷிகளுடைய பூர்ணமான தரிசனத்தை பெற்றும் pournami அன்று பேராற்றல் பெற்று எல்லா வளங்களும் நலன்களும் பெற வேண்டி உலகெங்கும் இருக்கக்கூடிய ஜெயா தொலைக்காட்சி நேயர்கள் இதை செய்து பூர்ணமான அனுகிரகத்தை பெற வேண்டி பூர்ணமிதம் பூர்ணமதம் பூர்ணாத் பூர்ணமுதஷ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவா வசிஷ்யதே. வேல் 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 முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. மீண்டும் பக்தி மகத்துவம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜோதிஷாச்சாரியார் மகேஷையர். நன்றி, வணக்கம்.